Hello S B O families, நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக வரீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கொடுத்து அதை ஆல்னு கொடுத்து செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருமே நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா எஸ்பிஓவில் இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து எஸ்பிஓவில் ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னதுனாக்கா ஒரு ரூபா கூட யாருமே வந்து கட்ட தேவையில்ல, ஃப்ரீ ஜாயினிங் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மூணு லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்கோம் காசு கட்டி. அந்த அமௌண்ட்டே வந்து ரீஃபண்ட் பண்ணுறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கன்ஃபர்மேஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து கன்ஃபர்மேஷன் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கட்டி சேர்ந்தவங்கெல்லாம் அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் புதுசாக வரக்கூடியவங்கெல்லாம் ஃப்ரீ ஜாயினிங்கில் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளுக்கான கொடுத்த பெஸ்ட்டு ஆஃபர், இனிமேல் வரக்கூடியவங்களுக்கும் வந்து சூப்பரான ஆஃபரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதில் வந்து கோல்டு டைமண்ட் அப்கிரேட் பண்ணுறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அதற்கான ஆஃபர்லாம் எப்படி பண்ணுறது எப்படிங்கிறத அதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த ஃப்ரீ ஜாயினிங் பார்த்திங்கனாக்கா தொண்ணூறு சதவீதம் வந்து கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. பத்து சதவீதம் மட்டும்தான் வந்து கொஞ்சம் கன்ஃபர்மேஷனில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரீ ஜாயினிங்கில் அந்த கோல்டுக்கு டைமண்டுக்கெலாம் வந்து அப்கிரேட் ஆகிறதுக்கு எப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சுனாக்கா நம்மளுக்கு கோல்டு டைமண்டு இந்த இதெல்லாம் எலிஜிபிள் எப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதில் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ பதினெட்டாந்தேதி லான்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு இந்த ஆஃபர் இதெல்லாம் வர்றாப்புல இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைம் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து இந்த பிரேக் விட்டுறதுலேருந்து பாஞ்சு இருபது நாள் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்குனாக்கா இப்போதைக்கு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அப்போதைக்கு அந்த ரெஃபரல் மூலியமாக இந்த ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணி நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம். ஃப்ரீ ஜாயினிங்னா யாருக்கும் வந்து ரெஃபர் எதுவும் பண்ண தேவையில்ல, அமௌண்ட்டும் கட்ட தேவையில்ல. அதுக்கு வந்து சாஃப்ட்வேர் வந்து கொஞ்சம் வந்து அதுக்கு தகுந்தாப்புல டிசைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டிசைன் பண்ணும்போது டைம் எடுக்கும். அந்த டைம் எடுக்கிறதுனால தான் வந்து எக்ஸ்ட்ரா பத்து நாள் பதினஞ்சு நாள் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கன்ஃபர்மேஷன் வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஒர்க்கை வந்து இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கனாக்கா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பத்து நாள் பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்பிஓ ஆஃபர் வந்து நம்மளுக்கு வந்து பத்தாந்தேதி பன்னெண்டாந்தேதிக்குள்ளே வந்து இந்த ஆஃபர் கிடைக்கும் அப்படிங்க கிடைக்காதா அப்படிங்க சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதை வந்து ஆஃபர் நம்மளுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சுன்னா எல்லாத்துக்குமே பெனிஃபிட் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு கம்பெனியுமே வந்து ஃப்ரீ ஜாயினிங் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எஸ்பிஓவில் வந்து ஃப்ரீ ஜாயினிங் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு கொடுப்போம், அதுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கான வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க அந்த ஃப்ரீ ஜாயினிங் மட்டும் கொண்டு வந்துட்டாங்கனாக்கா நம்மளோட பிரேக் டைம் வந்து அதிகமாகும்.
அது வந்து அதிகமாச்சுன்னா ஒரு பத்து நாள் இருபது நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். அது அதிகமாகிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளுக்கான வருஷம், இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பேசிக்லேயே வந்து சேர்றவங்க வந்து ஐம்பதாயிரரூபா வரலுமே வந்து நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கிறதுனா எல்லாருமே பேசிக்லேருந்து வரவங்க ஃப்ரீ ஜாயினிங்கில் வந்து ரொம்பவே இதெல்லாம் யாராலுமே எந்த கம்பெனியுமே ஃப்ரீயாக வந்து எதுவும் ஜாயினிங் கொடுத்து இந்த மாதிரி சம்பாதிக்க முடியாது. நம்ம எஸ்பிஓவில் வந்து இந்த இது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பிளான்லாம் சேஞ்ச் ஆச்சுனாக்கா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு இனிமேல் ஒர்க் பண்ண போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான ஆஃபரு இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய ஆஃபர்லாம் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி தான் சொல்கிறேன்னு இருக்காங்க. ஏன்னா முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளை பார்த்து வந்து நிறைய கம்பெனி வந்து முன்னாடியே வந்து இதே மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுனாக்கா நம்ம எஸ்பிஓவில் வந்து அடுத்தடுத்து எப்படிங்கிறத பிளான் போட்டு கரெக்டாக சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற கம்பெனியில் வந்து நிறையா இது வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறையா கம்பெனி க்ளோஸ் ஆகி போய்கிட்டே இருக்குது. நம்மளும் வந்து தெரியாமல் போய் நிறையா கம்பெனியில் வந்து ஃப்ரெண்டு சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு போய் ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஏமாந்து நிறையா பேர் போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் வந்து எவ்வளோ இதான் செஞ்சாலும் சரி யோசிச்சு பிளான் பண்ணி பிடிச்சிருந்தா செய்யுங்க, இல்லைனாக்கா எதையுமே செய்யாதீங்க. ஏன்னா எல்லாத்தையும் வந்து முன்னாடியே காசை கட்டி நம்ம ஏமாந்து போய் நிறையா பேர் இதில் வந்து இருக்கிறோம். அப்படிங்கிற எதையுமே செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பிளான் பண்ணி செய்யுங்க. யோசிக்காமல் நம்ம வந்து காசை பூரா கட்டி ஏமாந்து போகிறதுனால தான் ஒவ்வொரு கம்பெனியும் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஏமாந்து நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் போய் கடைசியில் நம்ம எஸ்பிஐயில் சொன்னால் கூட அது எஸ்பிஐயில் சில பேர் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. அவங்கெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு வித்ட்ராவல் எடுத்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அது வரல யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒரு உண்மையை சொல்கிறதுக்கு வந்து எஸ்பிஐயில் வந்து நம்மளுக்கு இப்படி தான் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து சார் வந்து அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. நம்ம காது கொடுத்து கேட்குறதுக்கு தான் நம்ம யாராலுமே கேட்க முடியல. அவ்வளோ நேரம் பேசுகிறாங்க இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து சில பேர், நம்மளே இல்லை என்கிட்டயே சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நான் அவங்களுக்கு சில அட்வைஸ்லாம் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணி சொல்கிறதுக்கு வந்து யாருமே இல்லை. ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அது விஷயம் என்னங்கிறத உள்வாங்கி அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னுலாம் நிறைய பேர்த்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கெலாம் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. இப்படி ஒருத்தவங்க சொல்லும் போது அந்த நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ வந்து எஸ்பிஐயில் இனிமேல் வரக்கூடிய ஆஃபரு இப்போ என்ன கரண்ட்டில் போய்கிட்டு இருக்கோ அப்படிங்கிறது எந்த எல்லா டீட்டெயிலும் வந்து இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து எஸ்பிஐ நோட்டீஸ் போர்டில் வந்து போய் பாருங்கள். டெய்லி வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. தெளிவான நம்மளுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அங்கே வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து பாருங்கள். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நாங்கள் யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் போடுறோம். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் நோட்டீஸ் போர்டை போய் வாட்ச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணாமல் யூடியூப் சேனலில் போடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா யாருக்குமே எதுவுமே புரியாது.
அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டில் உள்ள விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க. எங்கள்கிட்ட வந்து சில விஷயங்கள் வந்து அங்கே சொல்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவோம், சில பேர்த்துக்கு புரிய வரும். அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா நோட்டீஸ் போர்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த வீடியோ இப்போ வந்து சொன்னது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் வந்து வேறு எதை பற்றி போடணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, thank you to all.